உம் பத்திரிக்கையும் ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு டிபிஆர் ரேட் ஆகிறதுக்கு ஆகிறதுக்காக போட்டு போட்டு காட்டிக்கிட்டு ஊட்டம் ரசிகர் கூட்டம் வரத்துக்கு ஒரு ஒரு நடை அவர் வந்து சிறந்த நடிகர் அது வந்து மாற்று திருத்தம் நடையாது ஆனால் சிறந்த அரசியல்வாசியும் நாங்கள் தான் யாருக்காக உயிரிழந்தாருங்க வர காரணத்தை அவருடைய கூட்டத்தை அவருடைய ஏச்சை கேட்பவருக்காக அந்த கூட்டம் என்ன பண்ணியிருக்குங்க நேரடியாக அங்கே போயிருக்குது இந்த தமிழகத்தை பொறுத்தவரோ அதிமுக திமுக என்ற நிலைப்பாரு இன்னைக்கு தமிழக வெற்றி கழக விஜய் ஒரு முக்கிய பங்கு என்ற தேர்தலில் வழிபாரு எப்படி எங்க முக்கிய பங்கு வந்தா தானே தெரியும் சும்மா பத்திரிக்கை ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு அந்த என்ன ரேட்டு ஏறுது டிபிஆர் ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க என்னங்க இருக்குது என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம் இந்த ஆட்சி இப்ப நான் இவ்வளவு சொன்னேன் இன்னைக்கு அதிமுக பொன் விழா கண்ட கட்சி முப்பத்தி ஒன்னுகளும் தமிழகத்தில் ஆட்சி விருந்த கட்சி மத்திய அரசுல இருந்து மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நாங்க பழிச்சுன்னு சொல்லுவோம் சொல்ல முடியும் என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் என்ன சொல்ல கூட்டம் ரசிகர் கூட்டம் செய்யும் அவர் வந்து சிறந்த நடிகர் மாற்று கருத்தும் கிடையாது ஆனா சிறந்த அரசியல் நாங்க தான் மக்களுக்கு சேவை தான் வரைக்கும் இதுவரைக்கும் குரல் ஆட்சி எழுத்து கூட பேச முடியல அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தாரு இப்ப தான் வெளியில் வந்திருக்கிறாரு நான் வந்து இந்த பொதுநாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வந்தேன் ஐம்பத்தி ஓர ஆண்டு காலம் வாய்ப்புச்சு ஐம்பத்தி ஓர ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்க அணு நிதியா தெரிஞ்சிருக்கிறோம் ஒரு சாதாரண பிரச்சனைக்கே சாதாரண பிரச்சனை இல்லை மிகப்பெரிய கடுமையான பிரச்சனை தான் அது தவறு நான் சொன்ன வார்த்தை என்ன நடந்திருக்க வேணும் யாருக்காக உயிரிழந்தார்கள் அவரை காணத அவருடைய கூட்டத்தை அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் என்ன பண்ணிட்டு நேரடியாக அங்கே போயிருக்கணும் நாங்களாம் ஓடல நாங்க எந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கல நிலை மதிக்க முடியாது உயிர் நாற்பத்தி ஒன்று போயிட்டு பாவம் பரிதாவும் குடும்பம் எந்த நிலையில இருக்கும் அவர்களுக்கு எங்களால் முடியுது ஆர்வம் உங்களால் சொல்ல முடியல கட்சி எடுத்து என்ன செய்ய போறீங்க இதே அம்மா இருந்தது அம்மா இருக்கும்போது சுனாமி வந்தது அதிகாரிகள் எச்சரிச்சாங்க அதையும் மீறி கடலுக்கு போய் பார்த்தாங்க போய் பார்த்தாங்களே இல்லையா உடனே ஓடோடி பார்த்தாங்களே இல்லையா புயல் வந்தது என்னுடைய அமைச்சர்கள்லாம் மூணு மாதம் அங்கேயே தங்கி சுனா கஜா புயல்ல மூன்று மாத காலம் அந்த இடத்துலயே தங்கி நிவாரண பணிகளை மேற்கொண்டு அந்த அந்த புயல் அடிச்சோடு இல்லாம நாங்க பாத்துக்கிட்டோம் இதெல்லாம் எங்களுடைய உழைப்பு ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்னு முன்மாதிரியாக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எதையுமே செய்யாம திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க விட்டுட்டு வந்தீங்க நான் பல பல்லாயிரங்க கோடி விட்டுட்டு வந்தங்கிறீங்க யாருக்கா விட்டுட்டு வந்தீங்க இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சார் அதெல்லாம் நான் சொல்லல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் பதிலேன் தாங்குவாரா போவாரா அதாவது அனுபவம் இது சாதாரண விஷயம் இல்லை இன்னைக்கு என்னாச்சு போன இல்லாம போனது காரணத்தாலதான் நாப்பத்தி ஒரு பழி கொடுத்துட்டோம் சாதாரண விஷயம் நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு சார் அதாவது விளையும் பெயிர் முறையிலே தெரியுமாங்க நாம மக்களை இன்னைக்கு ஒரு பட்டாலும் ஏறலாம் இருப்பதற்காக எதை வேணாலும் பேசிக்க முடியாது இது எட்டு கோடி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை ஒரு அரசாங்கம் வந்தா எப்படி செயல்பட என்பதை பார்க்கணும் கொரோனா காலம் கொரோனா காலம் இருந்தால் இவ்வளவு வீட்டு விட்டு வெளியூர்வா ஏ நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன் என்னை கூட மருத்துவர்கள் சொன்னாங்க நான் அடிக்கட்டு சொன்னேன் ஆனால் நான் பதினஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு பதினாறாம் மாவட்டம் திருச்சிக்கு போகும்போது பாமக தலைவர் ஒருத்தர் அவர் வந்து பிரம்மாதமாக விவசாயி என்று பயிற்சிட்டு இருந்தார் ஒரு வாரம் கழிச்சு அவர் கொடுத்துருந்தார் அந்த செய்தியெல்லாம் அவர்கிட்ட கேட்கணும்னு சொன்னேன் இறந்துட்டார் அருமையான உடல் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு வயசு தான் இருக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன் மக்களை போய் சந்திச்சோம் அந்த காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான காலகட்டம் மக்களை காக்க வேணும் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேணும் அதெல்லாம் நேரடியாக சேர்ந்து நீங்க எல்லா ஊடகம் பார்த்தீங்க எல்லா இடத்துலயும் போனோம் அப்படி ஒரு சூழ்நில போது இவர்கள் எப்படி சமாளிக்க முடியும் பல வாய்ந்த ஒரு கட்சியை அவர் வந்து எங்களுக்கும் திமுக ஆயிரத்தி எட்டு பேசலாம் அது வேற அவருடைய இது சுதந்திர நாடு யார் வேணாம் கட்சி ஆரம்பிக்கலாம் யார் வேணாலும் ஒருத்தர் ஒருத்தர் வருவதற்காக பேசலாம் அதையெல்லாம் பொருட்படுத்த வேணுமா உங்களுக்கு பத்திரிகை ஊடகமும் தெரியும் ஏதாவது பேசி கீசி விறுவிறுப்பா செய்திப்பா அடையணும் அதுக்காக எங்கிட்ட வந்து கேட்க முடியாத கேள்வியா கேட்கறேன் எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார் அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது எதற்காக சொல்லிணா யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல இது அரசாங்கங்க அரசாங்கத்துல அனுபவம் தேவை அனுபவம்ல செய்யவே முடியாது பெரும் கஷ்டங்க இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில பொன்மனச்சம்பளம் பிரச்சினை எம்ஜிஆர் இருந்தாரு அம்மா இருந்தா அம்மா இருந்தோம் நாங்க இருந்தோம் எந்த அளவுக்கு வளம் தெருக்குதுன்னு பாருங்க மத்த மாநிலத்தை ஒப்பிட்டு பாருங்க இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்த காரணத்துல அதுதான் நாங்க தைரியமா சொல்றோம்